Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து கிர்னி பழத்தை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கிர்னி பழம் அப்படின்னு ஜென்ரலாக நம்ம வாங்கினாலே எப்போவுமே ஜூஸ் போட்டு தான் குடிப்போம் இல்லையா? எங்கள் வீட்லேயும் அதிகமாக நாங்கள் ஜூஸ் போட்டு தாங்க குடிப்போம். டிஃப்ரெண்ட்டாக எதுவும் வெரைட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டதில்லை. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிர்னி பழத்தை கட் பண்ணி அதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம தோலை தனியாக ரிமூவ் பண்ணணும்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அந்த பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கணும்னா ஈஸியாக நமக்கு எடுக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி பழத்தை மட்டும் நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பவுலில் நான் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் உள்ளதை மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னா மிக்சியில் அரைச்சி அதோட பியூரி மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன ரெசிபி பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா kirnipalamcusturd கீர் தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் வந்து பசும்பால், அரை லிட்டர் வந்து பாக்கெட் பால். பசும்பால் ரொம்பவே கெட்டியாக இருக்குது, பாக்கெட் பால் தண்ணியாக இருக்கிறதுனால நான் அதை நல்லா காய்ச்சி வற்றுனதுக்கப்புறம் அதை ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த பாலை வந்து நீங்கள் நல்லா காய்ச்சணும். நல்லா வத்த காய்ச்சினிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக பால் இருக்கும்போது நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மூணு ஸ்பூன் கஸ்டர்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆறுன பாலாக இருக்கணும். சுட சுட பாலில் போட்டிங்கன்னா அந்த கஸ்டர்ட் பவுடர் பார்த்திங்கன்னா கெட்டி கெட்டியாக ஆயிரும். கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பால் வந்து நம்ம நல்லா வத்த காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலில் வந்து இந்த மிக்சரை எடுத்து நீங்கள் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ஏற்கனவே பால் ரொம்பவே கெட்டியாக இருக்கு இல்லையா, இதை ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக ஆகும். ஸோ அப்படி ஆகாமல் இருக்கணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்துங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு இதில் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணும்போது நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன், அதனால் அந்த வீடியோ நான் போடல. சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது நான் வந்து கிர்னி பழத்தோட பியூரி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து இதில் நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைனா வந்து கெட்டி கெட்டியாக மாறிடும். ஸோ இது நல்லா வந்து திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நாலு பவுலில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் இல்லைனா ஃபோர் ஹவர்ஸ் வச்சிங்கன்னா நல்லா வந்து ஐஸ்கிரீம் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக செட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிர்னி பழத்தில் நான் கேசரி பண்ண போகிறேன். கேசரினாலே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து முந்திரியும் திராட்சையும் நம்ம நெய்யில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அது வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா அதே கடாயில் வந்து நான் ஒரு டம்ளர் பால், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். மொத்தமாக மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் வந்து நான் ரவா எடுக்க போகிறேன்னா மூணு டம்ளர் தண்ணி விடணும். இப்போ வந்து கேசரிக்கு வந்து கலர் பவுட்ரு வந்து தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கேச ரவாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுவோம். ஏன்னா டக்குன்னு நீங்கள் போட்டிங்கன்னா அது கெட்டி கெட்டியாக மாறிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ நல்லா வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரவாவை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரவா வந்து சீக்கிரமே வெந்துடும்.
ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்ததுக்கப்புறம் நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சுகர் வந்து தேவையான சுகர் நிறைய போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கிர்னி பழ பியூரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நெய்யெல்லாம் நல்லா திரண்டு வரும். இந்த பதத்தில் இருக்கும்போது சூப்பரான ஒரு கிர்னி பழ கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா வந்து கேசரி வந்து சூப்பராக வாயில் வச்சா கரையிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிர்னிப்பழ ஜூஸ் தாங்க. கிர்னிப்பழ ஜூஸ் வந்து எல்லாருக்குமே போட தெரியும். அது எப்படி நான் வந்து இதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜூஸை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு பால் ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றியே சில பேர் வந்து அரைச்சிக்கலாம். ஆனால் பால் ஊற்றி நான் அரைக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு அதை அரைச்சி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு தான் நான் பால் ஊற்றுவேன். பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ணுறேன்னா சப்ஜா விதை தாங்க ஆட் பண்ணுறேன். சப்ஜா விதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சப்ஜா விதை ஆட் பண்ணும்போது நம்ம ஜூஸ் குடிக்கும்போது வாயில் நல்லா தட்டுப்படும் இல்லையா, அது சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சப்ஜா விதை ரொம்பவே பிடிக்கும். அதனால தாங்க இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஜூஸும் சரியாக ரெடி ஆகிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நோம்பு திறக்கும் போது நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஜூஸ் தாங்க பார்த்துருக்கோம். ஹெல்த்தியான பழத்தை வச்சு ஜூஸ் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ கிர்னி பழத்தை வச்சு கிர்னி பழம் கேசரி, கிர்னி பழம் வந்து கஸ்டர்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிர்னி பழம் ஜூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.